சனாதன உண்மையில் இன்றைய விளக்க உரை பிரம்ம சத்தியம் ஜகத் மித்யா. இதன் பொருள் பரம்பொருள் மட்டும் உண்மை, இந்த பிரபஞ்சம் உலகம் வெறும் தோற்றம் என்பதாகும். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் அணுக்களால் ஆனவை என்பது நாம் அறிந்ததே. அணுக்களுக்கு உருவம் இல்லை. ஆனால் அணுக்களில் உள்ள நேர் எதிர் சமசக்திகள் பலவிதங்களில் சேர்ந்து பல உருவமுடையதாக நமக்கு காட்சி தருகின்றன. உருவமே இல்லாதவை உருவங்களாக தோன்றுகின்றன. திரையரங்குகளில் ப்ரொஜெக்டர்களில் வரும் ஒளிக்கற்றைகள் பல உருவங்களை அசைவுகளை தோற்றுவிப்பது போன்ற வெறும் தோற்றமே இப்பிரபஞ்சம் உலகம். இதுவே சனாதன உண்மை.